வணக்கம், ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷர்மிளா ரோஷன். தலைப்புச் செய்திகள். மத்திய அமைச்சரவைக் கூட்டம் பிரதமர் திரு நரேந்திரமோடி தலைமையில் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. ஐ சி எஸ் இ மற்றும் ஐ எஸ் சி பத்து பன்னிரெண்டாம் வகுப்பிற்கான தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன. தமிழ்நாடு மின்னணு உதிரி பாகங்கள் உற்பத்தி சிறப்பு திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று துவக்கி வைத்தார். மக்களுடன் முதல்வர் முகாமின் போது மகளிர் உரிமைத்தொகை பெற பெண்கள் விண்ணப்பிக்கலாம் என மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். மேட்ரிட் ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் ரோஹன் போபண்ணா ஷெல்டன் இணை இன்று களமிறங்குகிறது. இனி விரிவான செய்திகள். மத்திய அமைச்சரவைக் கூட்டம் பிரதமர் திரு நரேந்திரமோடி தலைமையில் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள முக்கிய முடிவுகள் குறித்து இன்று பிற்பகல் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பஹல்காம் தாக்குதல் தொடர்பாக நாடாளுமன்ற சிறப்பு கூட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கோரும் நிலையில் இது தொடர்பான முடிவும் இதில் எட்டப்பட்டிருக்கும் என தெரிகிறது. இதனிடையே பாதுகாப்பு விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவை கூட்டமும் இன்று நடைபெறவுள்ளது. முன்னதாக பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல், ராணுவ தளபதி ஜெனரல் அனில் சௌஹான், முப்படை தலைவர்கள் உள்ளிட்டோருடன் நேற்று பிரதமர் தமது இல்லத்தில் முக்கிய ஆலோசனைகளை மேற்கொண்ட நிலையில் இன்றைய அமைச்சரவை கூட்டங்கள் முக்கியத்துவம் பெற்றுள்ளன. இந்திய நடுவர் சங்க மாநாடு புதுதில்லியில் வரும் சனிக்கிழமை நடைபெறுகிறது. நாட்டின் தலைமை வழக்கறிஞர் அலுவலகமும் மத்திய சட்ட நீதித்துறை அமைச்சகமும் இணைந்து இம்மாநாட்டை ஏற்பாடு செய்துள்ளதாக நாட்டின் தலைமை வழக்கறிஞர் ஆர் வெங்கட்ரமணி தெரிவித்துள்ளார். பல்வேறு மத்தியஸ்த நிறுவனங்கள் பங்கேற்கும் இம்மாநாட்டில் சுமூக தீர்வு தொடர்பான சிறந்த நடைமுறைகள் குறித்து விவாதிக்கப்படுகிறது. நீதிமன்றங்களில் தேங்கி கிடக்கும் ஏராளமான வழக்குகளை விரைந்து முடிப்பதை நோக்கமாக கொண்டு இம்மாநாடு நடைபெறுவதாக சட்டத்துறை இணைச் செயலர் திரு அஜய் அரோரா தெரிவித்துள்ளார். பத்து பன்னிரெண்டாம் வகுப்பிற்கான ஐ எஸ் சி எஸ் சி மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பிற்கான ஐ எஸ் சி தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன. இரு தேர்வுகளிலும் மாணவிகளின் தேர்ச்சி விகிதம் மாணாக்கரை விட அதிகமாகும். C I S C E dot O R G மற்றும் results dot C I S C E dot O R G இணையதளங்களில் மாணாக்கர் முடிவுகளை தெரிந்து கொள்ளலாம். இரண்டரை லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணாக்கர் ஐ சி எஸ் இ தேர்வையும் தொன்னூற்று ஒன்பதாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஒரு மாணாக்கர் ஐ எஸ் சி தேர்வையும் எழுதியுள்ளனர். ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையை வலியுறுத்தும் சிறப்பு விழிப்புணர்வு ஓட்டத்தை மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தில்லி பல்கலைக்கழகத்தில் இன்று துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், தேர்தல் அடிக்கடி நடைபெறுவது நாட்டின் மேம்பாட்டிற்கு உகந்தது அல்ல என்று கூறினார். ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை நாட்டை வலுப்படுத்தும் என்று கூறிய அவர், இதை வலியுறுத்துவதற்காகவே இந்த விழிப்புணர்வு ஓட்டம் நடைபெறுவதாக கூறினார். இதில் ஏராளமான மாணாக்கர் கலந்து கொண்டனர். கணித மேதை ராமானுஜத்தின் வாழ்க்கையை சித்தரிக்கும் ராமானுஜம் என்ற தலைப்பிலான புத்தகத்தை தேசிய அருங்காட்சியகம் இன்று புதுதில்லியில் வெளியிட்டுள்ளது. ஈரோட்டிலிருந்து தொடங்கிய ராமானுஜத்தின் வாழ்க்கை பாதை, அவருடைய கணித கோட்பாடுகள், கணக்கு திறன்கள், தொடர் பின்னங்கள், முடிவில்லா கணித தொடர்கள் போன்றவை இதில் இடம்பெற்றுள்ளன.
தேசிய அருங்காட்சியகத்தின் தலைமை இயக்குனர் திரு அருண் சிங்கால் மற்றும் டாக்டர் தேவேந்திரகுமார் சர்மா ஆகியோர் இந்த புத்தகத்தை வடிவமைத்துள்ளனர். மாபெரும் கணித மேதையின் இப்புத்தகம் எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு உத்வேகமாக திகழும் என்று திரு அருண் சிங்கால் தெரிவித்துள்ளார். ராமானுஜத்தின் தேற்றங்களும் கணித முடிவுகளும் இன்றளவும் உலக கணித மேதைகளை வியப்படைய செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கொல்கத்தா உணவக தீ விபத்தில் உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு பிரதமரின் தேசிய நிவாரண நிதியிலிருந்து தலா இரண்டு லட்சம் ரூபாய் அறிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என பிரதமர் அலுவலக இணையதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு நேரிட்ட இந்த தீ விபத்தில் கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மூன்று பேர் உட்பட பதினைந்து பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழ்நாடு மின்னணு உதிரி பாகங்கள் உற்பத்தி சிறப்பு திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று அறிமுகம் செய்தார். இத்திட்டம் முப்பதாயிரம் கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு அறுபதாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்க வழிகோலும் என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. மின்னணுவியல் உற்பத்தி சூழல் அமைப்பை மேலும் மேம்படுத்தும் வகையில் இத்திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாக மாநில தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா கூறியுள்ளார். தமிழகத்தில் வரும் ஜூன் நான்காம் தேதி முதல் நடைபெறவுள்ள மக்களுடன் முதல்வர் முகாமின் போது மகளிர் உரிமை தொகை பெற தகுதியான பெண்கள் விண்ணப்பிக்கலாம் என மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் கூறியிருக்கிறார். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட மேட்டுப்பட்டி அம்பேத்கர் நகர் பகுதியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள இரண்டு அங்கன்வாடி மைய கட்டடங்களை இன்று திறந்து வைத்து பேசிய அவர், மாவட்டத்தில் பழுதடைந்த அங்கன்வாடி மையங்கள் சீரமைக்கப்படும் என்றார்.
ஜூன் நாலாம் தேதி மக்களுடன் முதல்வர் முகாமில் விண்ணப்பிக்கும்படி முதலமைச்சர் அவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளார்கள். மொத்தம் ஒன்பதாயிரம் முகாம்கள் தமிழ்நாடு நடைபெற உள்ளது. அதுல வந்து ஏற்கனவே விண்ணப்பித்து ரிஜெக்ட் பண்ணப்பட்ட அந்த தகுதியுள்ள பெண்கள், அதுபோல புதியதாக விண்ணப்பிக்காமல் இருந்த தகுதியுள்ள பெண்கள் அந்த முகாமில் விண்ணப்பிக்கலாம். இந்த ஆண்டுல எல்லா அங்கன்வாடி மையங்களும் சீரமைக்கப்படுவதற்கு இத்துறை நடவடிக்கை எடுத்து வருகிறது. அது தூத்துக்குடி மாவட்டத்திலும் இந்த ஆண்டிலே எல்லா அங்கன்வாடி மையங்களும் பராமரிக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
ராணிப்பேட்டை சோளிங்கர் அருள்மிகு சோழபுரீஸ்வரர் கோவில் புனரமைப்பு பணிகளுக்கான பூர்வாங்க பணிகளை மாநில கைத்தறி துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி இன்று துவக்கி வைத்தார். நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பழுதுபார்த்து புதுப்பித்தல் பணி நடைபெற்றது. பணிகளை விரைந்து முடிக்குமாறு அவர் அறிவுறுத்தினார். மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் சந்திரகலா இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். தொழிலாளர் தினமான மே தினம் நாளை கொண்டாடப்படுவதை ஒட்டி தமிழகத்தில் அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டங்கள் நடைபெற உள்ளன. அரியலூர் மாவட்டத்தில் இருநூற்றி ஒரு கிராம ஊராட்சிகளில் நடைபெறும் கூட்டங்களில் பெருமளவில் பொதுமக்கள் பங்கேற்க மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரத்னசாமி அறிவுறுத்தியுள்ளார். சிவகங்கை மாவட்டத்தில் பொதுநிதி செலவினம், இணையவழி மனைப்பிரிவு, கட்டட அனுமதி உள்ளிட்டவை குறித்து விவாதிக்கப்பட உள்ளதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் கூறியுள்ளார்.
தர்மபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுக்குழு செயற்குழு கூட்டம் கட்சியின் பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் இன்று நடைபெற்றது. போப் பிரான்சிஸ் மறைவிற்கு இரங்கல் தெரிவிப்பது, பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு கண்டனம் உள்ளிட்ட பத்து தீர்மானங்கள் இதில் நிறைவேற்றப்பட்டன. வேலூர் மாவட்டம் காட்பாடி ரயில் நிலையத்திற்கு வரும் பயணிகளின் உடைமைகளை பாதுகாக்கும் வகையில் நவீன டிஜிட்டல் லாக்கர் அறையை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக நிலையத்தின் மேலாளர் திரு வெங்கட்ராமன் இன்று திறந்து வைத்தார். திருச்சி பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்தின் மேம்பாட்டு பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு மா பிரதீப்குமார் இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மாநகராட்சி ஆணையர் திரு சரவணன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். உப்பு சத்தியாகிரக தொன்னூற்று ஐந்தாவது தண்டி யாத்திரை நினைவு தினத்தின் ஒரு பகுதியாக நாகை வேதாரண்யம் அகஸ்தியம் பள்ளியில் தியாகிகள், பொதுமக்கள், மாணாக்கர் பங்கேற்ற உப்பு அள்ளும் நிகழ்வு இன்று நடைபெற்றது.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த அகஸ்தியம்பள்ளியில் உப்பு சத்தியாகிரக போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஏப்ரல் முப்பதாம் நாள் நடத்தப்பட்டது. உப்பு சத்தியாகிரக போராட்ட வரலாற்றினை நினைவுபடுத்தும் விதமாக இன்று அகஸ்தியம்பள்ளியில் உள்ள உப்பு சத்தியாகிரக நினைவு தூண் வரையில் வந்தே மாதரம் பாடல்களுடன் பலரும் நடந்து சென்றனர். தேசபக்தி பாடல்களும் இசைகளும் இசைக்கப்பட்டது. பின்னர் அவர்கள் அங்கு உப்பள்ளும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஸ்தூபியில் மலர் தூவி மறைந்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தினர். இதில் சுதந்திர போராட்ட தியாகிகள், பாத யாத்திரை குழுவினர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
முன்னதாக நேற்று முன்தினம் திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து புறப்பட்ட யாத்திரை குழுவினர் ஸ்ரீரங்கம், திருவையாறு, மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி வழியாக வேதாரண்யம் சென்றடைந்தனர். காஞ்சிபுரம் சங்கரமடத்தின் எழுபத்தி ஓராவது இளைய பீடாதிபதியாக ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த ஸ்ரீ சுப்பிரமணிய கணேச சர்மா இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். ஆந்திர மாநிலம் காக்கிநாடாவைச் சேர்ந்த நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட குச்சிப்புடி பரதநாட்டிய கலைஞர்கள் அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கிரிவல பாதையில் நடனமாடியபடி கிரிவலம் வந்தனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் இன்று கருட சேவை நடைபெற உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோவிலில் இன்று இரவு ஏழு மணி அளவில் அட்சய திருதியை தினத்தையொட்டி கருட சேவை நடைபெற உள்ளது. கோவிலின் முன்புள்ள அகோபில மடத்திலிருந்து கருட வாகனத்தில் ராஜகோபால சுவாமி புறப்பாடு நடத்தப்பட்டு கோவிலின் நான்கு வீதிகள் வழியாக வலம் வரும். மன்னார்குடியிலிருந்து ஆர் விஜயகுமார்.
தர்மபுரி வானொலி நிலையத்தின் தொழில்நுட்பாளர் என் டி இளங்கோ இன்று பணி ஓய்வு பெறுகிறார். நெய்வேலி, கிருஷ்ணகிரி தொலைக்காட்சி அஞ்சல் நிலையம் உள்ளிட்டவற்றில் முப்பத்தி ஏழு ஆண்டுகள் இவர் பணியாற்றியுள்ளார். விருதுநகர் சாத்தூர் முத்தாண்டிபுரம் பகுதியில் இன்று அதிகாலை பட்டாசு கிடங்கில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பட்டாசுகள் வெடித்து சிதறின. ஏழாயிரம் பண்ணை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஸ்பெயினில் நடைபெறும் மேட்ரிட் ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, அமெரிக்காவின் ஷெல்டன் இணை அர்ஜென்டினா இணையை இன்று எதிர்கொள்கிறது. சீன குவான்சூவில் நடைபெறும் சேலஞ்சர் கோப்பை டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் காலிறுதிக்கு இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன், சீனாவின் சன் இணை முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்த இணை பிலிப்பைன்ஸ் தாய்லாந்து இணையை ஏழு ஐந்து ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் வென்றது.
I P L twenty twenty cricket போட்டியில் சென்னையில் இன்றிரவு ஏழரை மணிக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் பஞ்சாப் கிங்ஸை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய அமைச்சரவைக் கூட்டம் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. ஐ சி எஸ் இ மற்றும் ஐ எஸ் சி பத்து பன்னிரெண்டாம் வகுப்பிற்கான தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன. தமிழ்நாடு மின்னணு உதிரி பாகங்கள் உற்பத்தி சிறப்பு திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். மக்களுடன் முதல்வர் முகாமின் போது மகளிர் உரிமைத்தொகை பெற பெண்கள் விண்ணப்பிக்கலாம் என மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். மேட்ரிட் ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் ரோஹன் போபண்ணா ஷெல்டன் இணை இன்று களமிறங்குகிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.